இன்றைய இளைய தலைமுறையினர் மத்தியில் அரசியல் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ள தலைவராக Rahul Gandhi மாறியுள்ளார். ஒரு காலத்தில் அரசியலுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை என விலகி இருந்த இளைஞர்களை அரசியலில் அப்படி என்னதான் நடக்குது என திரும்பி பார்க்க வைத்துள்ளது Rahul Gandhi இன் செயல்பாடுகள். Rahul Gandhi க்கு முன்பு வரை எந்த ஒரு பயமும் இல்லாமல் ஆளுங்கட்சியை நோக்கி ஆணித்தரமான கேள்விகளை எழுப்பக்கூடிய, ஆளுங்கட்சியின் அடக்குமுறைகளுக்கு அஞ்சாமல் ஆளுங்கட்சியின் தவறுகளை எதிர்க்கக்கூடிய வலிமையான எதிர்க்கட்சி தலைவரை நாடாளுமன்றம் பார்த்ததில்லை என சொல்லும் அளவுக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக Rahul Gandhi இன் செயல்பாடுகள் சிறப்பாக உள்ளன. Rahul Gandhi என்ற ஒற்றை நபரின் கேள்விகளுக்கு பதில் கூற முடியாமல் ஆளும் கூட்டணி கட்சிகள் திணறிக் கொண்டிருக்க, Rahul Gandhi அப்படி என்னதான் சொல்கிறார் என இப்போது இளைஞர்களும் காது கொடுத்து கேட்க துவங்கியுள்ளனர். அந்த வகையில் ரயில் பயணம் ஒன்றில் இளைஞர்கள் சிலர் ராகுலின் நாடாளுமன்ற பேச்சை தங்களது மொபைல் போன் மூலமாக ஆர்வத்துடன் கேட்கும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. சினிமா, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்றிருந்த இளைஞர்களை அரசியல் நோக்கியும் திரும்பச் செய்துள்ள பெருமை ராகுலையே சேரும்.